ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, நாங்கலத்தூர், சித்தாமூர் பிளாக். நாங்கள் யார்? நாங்கள் யார்? தமிழ் செயல்பாடு. குழந்தைகளே, இப்பொழுது உங்களை மூன்று டீமாக பிரிச்சிருக்கேன். குருவி, கொக்கு, ஆந்தை. உங்கள் டீமுக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி ஓசை உடைய சில சொற்களை இந்த புதிர் பெட்டியில் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் பறவை மாதிரியே பறந்துக்கிட்டு வந்து அதிலிருந்து ஒரு சீட்டை எடுத்து அந்த குருவி ஓசை உடைய, கொக்கு ஓசை உடைய, ஆந்தை ஓசை உடைய சொற்களை எடுத்து கண்டுபிடிச்சி நீங்கள் எடுக்கணும். எடுக்கலாமா? ஆ, வாங்க பார்க்கலாம் பறந்துக்கிட்டே.
சொல்லெடுக்க போகிறோம், சொல்லெடுக்க போகிறோம். கிடைத்தது, கிடைத்தது, சொல் கிடைத்தது. கிடைக்கலை, கிடைக்கலை, சொல் கிடைக்கலை. விதை.
விதையா?
விந்தை.
ஆ.
சொல்லெடுக்க போகிறோம், சொல்லெடுக்க போகிறோம். கிடைக்கல, கிடைக்கல, சொல் கிடைத்தது, கிடைத்தது, சொல் கிடைத்தது. மிளகு.
ம்.
சொல்லெடுக்க போகிறோம், சொல்லெடுக்க போகிறோம். கிடைக்கலை, கிடைக்கலை, சொல் கிடைக்கலை. கிடைக்கலை, கிடைக்கலை, சொல் கிடைத்தது, கிடைத்தது, சொல் கிடைத்தது.
என்ன சொல்லுது? சொல்லிட்டு போங்க.
தெற்கு. சொல்லெடுக்க போகிறோம், சொல்லெடுக்க போகிறோம். கிடைக்கலை, கிடைக்கலை, சொல் கிடைக்கலை. சொல்லெடுக்க போகிறோம், சொல்லெடுக்க போகிறோம். கிடைத்தது, கிடைத்தது சொல் கிடைத்தது.
கிடைக்கலை கிடைக்கலை சொல் கிடைக்கலை.
கிடைத்தது கிடைத்தது சொல் கிடைத்தது. விதை. கருவி. சொல்லெடுக்க போகிறோம், சொல்லெடுக்க
போகிறோம், சொல்லெடுக்க போகிறோம்.
கிடைத்தது கிடைத்தது சொல் கிடைத்தது.
கிடைக்கலை கிடைக்கலை சொல் கிடைக்கலை.
கிடைக்கலை சொல் கிடைக்கலை. துருவி.
சொல் எடுக்க போகிறோம், சொல் எடுக்க போகிறோம். கிடைக்கலை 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 சொல் கிடைக்கலை.
கிடைத்தது கிடைத்தது சொல் கிடைத்தது. கிடை கிடைத்தது கிடைத்தது சொல் கிடைத்தது.
கை ஏன் கழுவுறோம்?
கழுதை. குருவி. சொல்லெடுக்க
போகிறோம், சொல்லெடுக்க போகிறோம், சொல்லெடுக்க போகிறோம்.
சொல்லெடுக்க போகிறோம். கிடைத்தது கிடைத்தது சொல் கிடைத்தது.
கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை சொல் கிடைக்கவில்லை.
கிடைத்தது கிடைத்தது சொல் கிடைத்தது.
போவீங்களா? அதெல்லாம் தான் உங்களோட உன்ன சுத்தத்தை அறியறது. தலை வாரும்போது தலையில எண்ணெய் தடவி தலை வாரணும். புரியுதா? செப்பல் போட்டு நடக்கணும். இதெல்லாம் தன் சுத்தம். என்ன வேணும்?
பாக்கு. கேள்வி. சொல்லெடுக்க போகிறோம், சொல்லெடுக்க போகிறோம்.
எடுக்க போகிறோம், சொல்லெடுக்க போகிறோம்.
கிடைத்தது கிடைத்தது சொல் கிடைத்தது. கிடைத்தது சொல் கிடைத்தது.
கிடைத்தது கிடைத்தது சொல் கிடைத்தது.
என்ன சொல்லு சொல்லுங்க அதை.
கிழக்கு.
அத்தை.
சொல்லெடுக்க போகிறோம்.
சொல்லெடுக்க போகிறோம், சொல்லெடுக்க போகிறோம்.
கிடைத்தது கிடைத்தது சொல் கிடைத்தது.
கிடைத்தது சொல் கிடைத்தது. மெத்தை. அருவி. சொல்லெடு சொல்லெடுக்க போகிறோம், சொல்லெடுக்க போகிறோம்.
சொல்லெடுக்க போகிறோம்.
கிடைக்கவில்லை, கிடைக்கவில்லை, சொல் கிடைக்கவில்லை.
கிடைக்கலை கிடைக்கலை சொல் கிடைக்கலை.
கிடைத்தது.
கிடைத்தது கிடைத்தது சொல் கிடைத்தது.